சனநாயக நாட்டு சகோதர சொந்தங்களே, தாங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்சி கூட்டங்களெல்லாம் தனக்கான ஒரு கூட்டங்களை வைத்துக்கொண்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லது செய்ய வாய்ப்பே இல்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நல்லாட்சி செய்ய முடியாது. நாடு நம் நாடு, நம் மக்கள் என்ற வகையில் சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் கட்சி கூட்டங்களைப் போல தனித்தொரு கூட்டங்களை உருவாக்குவதில்லை. நாடே நம் நாடு, நாட்டு மக்கள் அனைவரும் நம் கூட்டமாக பாவிக்கப்படும் விதமாக கொள்கை வகுக்கப்பட்டு இருக்கிறது. இதில் சாதி மதமில்லாமல் அனைவரும் உறுப்பினராகலாம். ஜெகஜோதி இயக்கத்தில் கிளைகள் கிடையாது, போராட்டம் மாநாடு கிடையாது. பொதுமக்கள் கரைவேட்டி கட்டிக்கொண்டு கொடி பிடித்து கோஷமிட்டு கூலிக்கு மாரடிக்க வேண்டிய அவசியமில்லை. தங்களின் வாக்குரிமையை அரசியல் அகராதிகளுக்கும் அரசியல் வியாபாரிகளுக்கும் அடிமாட்டு விலைக்கு அடமானம் வைக்க வேண்டிய அவசியமில்லை. நம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் அரசாளும் தகுதி இருக்கிறது. அனைவரும் அரசு வேலை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த சுயநலவாதிகளான தனித்தொரு கூட்டங்களாக பிரிவினைவாதங்களைப் போல இயங்கும் இந்த கட்சி கூட்டங்கள் அனைத்தும் சுயநலமாக செயல்படுகிறது. நம் கூட்டம், நம் சாதி, நம் கட்சி என்ற வகையில் அவர்கள் சுயநலமாக செயல்படுவதனால் நாட்டில் பொதுநலம் பேணி காக்கப்படுவதில்லை. ஆகையால் போட்டி போட்டுக்கொண்டு நாட்டை கெடுக்கும் வண்ணம் இந்த கட்சி கூட்டங்கள் எல்லாம் செயல்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அனைத்து மக்களும் ஜெகஜோதி இயக்கத்தில் உறுப்பினராகுங்கள். அனைவரும் அரசாளும் தகுதி பெறுங்கள். அனைவரும் இயக்க பொறுப்பாளராக பொறுப்பு வகிக்க முன்வாருங்கள். இந்த நாட்டில் கூட்டங்களாக செயல்படுவதனால்தான் கட்சி கூட்டங்கள் எல்லாம் கொள்ளையடிக்குது. கொலை செஞ்சாலும் கூலிக்கு மாரடிக்கிற அளவுக்கு எல்லா வகையிலும் படைகளை அமைத்து அவர்கள் அடக்கி ஆளும் சக்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூட்டங்களின்றி செயல்படும் சுயேட்சை லட்சியத்தால் ஊழல் குற்றங்குறைகள் எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அனைத்து மக்களும் சமமாக பாதிக்கப்படுவார்கள். கட்சி கூட்டங்களைப் போல பலியெடுப்பதும் பழி வாங்குவதும் அல்லது உயிர் பயம் காட்டுவதும் கொலை செய்வதும் கூட இந்த ஜெகஜோதி சுயேட்ச லட்சியத்தில் இருக்க முடியாது என்பதை உறுதியளி உறுதியாக அறுதியிட்டு சொல்லுகிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். சுயேட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.